அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல போர் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுருந்தா போதும், solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தென்காசி மாவட்டத்தில் alangulam அருகாமையில் இருக்கக்கூடிய லட்சுமியூர் அப்படின்றதான கிராமத்தில் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல 600 அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. 500 அடிக்கு மோட்டர் வச்சு கொடுத்து ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல 1 ஏக்கருக்கும் குறைவான விவசாய நிலம் தான் இருக்குது. இந்த விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீரை 3 ஹெச்பி அப்படின்ற மாதிரி 500 அடி ஆழத்துலேருந்து எடுத்து கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். எங்களோட PMSM motor technology தான் நாங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணுறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் விவசாய இடத்துல 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 500 அடி ஆழத்திலிருந்து 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இந்த 1 ஏக்கருக்கு உள்ளே இருக்கக்கூடியதான இந்த விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடம் முழுசுமே இப்போ தான் லேண்டை வந்து திருத்தி வேலி அமைச்சிருக்காங்க. இனிமேல் தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. இந்த கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் விவசாய இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். தென்காசி மாவட்டம் லட்சுமியூர் ஊரை சேர்ந்த மிஸ்டர் கணேசன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான இன்ஸ்டாலேஷன். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
அண்ணா, இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பித்து எப்போண்ணே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க?
நாங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்ன தான் சொன்னது.
ஓகே.
2 நாளைக்குனா மறுநாளே வந்துட்டாங்க.
சரி சரி.
வந்து மாட்டி விட்டாங்க.
ம்.
மாட்டி நல்லா வேலை பார்த்து தண்ணி அடிக்க விட்டாங்க.
ஆ சரி.
நல்லா வேலை பார்த்துருக்காங்க.
தண்ணி அவுட்புட் எப்படிண்ணா இருக்குது?
அவுட்புட்டு நல்லா இருக்குது.
ஆ, எத்தனை இன்ச்சு டெலிவரி நம்மளுக்கு?
நமக்கு வந்து டெலிவரி வந்து 500
சரி சரி.
500 டெலிவரி.
ஆ, 500 அடி.
500 அடி.
ம், 3 HP.
3 HP நல்லா பண்ணியிருக்காங்க.